உறவுகளுக்கு வணக்கம். இது மக்களின் குரல். நான் உங்கள் பாலா. இன்று நாம் காணவிருக்கும் அரசியல், கடந்த திங்கள் அன்று உச்சநீதிமன்றம் தமிழக வெற்றி கழகம் தொடுத்திருந்த வழக்கில் இடைக்கால தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அது குறித்து நாம் இப்போது சற்று விரிவாக காண்போம். இவ்வழக்கின் பற்றிய பல விவரங்களை மக்கள் அனைவரும் ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்களில் அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை பேசியும் மற்றும் பிரசுரித்திருப்பார்கள். சமூக ஊடகங்களிலும் அவ்வாறே நடந்திருக்கும். ஆனா அதை பத்தி நீ என்னப்பா புதுசா பேச போற அப்படின்றது இங்க விஷயம் இல்ல. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு கோணத்திலிருந்து நாம் இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அப்படி என்ன பெரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி, நீ என்ன நீதிபதியான்னு கேட்டீங்கன்னா, நான் நீதிபதி கிடையாது. ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவ்வாறு கருத்து தெரிவிக்க வாய்ப்பு இருக்குமோ என்ற ஒரு அச்சம். அவர்களின் இந்த சந்தேகம் மிகவும் நியாயமானதுதான் என்பதும் எனது கருத்து. அது என்னென்ன என்பதை நாம் தற்போது தெளிவாக காண்போம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகம் கரூரில் அரசியல் பரப்புரை தொடங்கப்பட்டிருந்தது. மக்கள் அனைவரும் நன்கு அறிந்திருப்பார்கள். அன்று இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணி அளவில் அவர் பேசி முடித்து விட்டு செல்கையில் பலர் மருத்துவமனை மருத்துவமனையில் அதி அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அதுவும் மக்கள் அனைவரும் அறிந்திருப்பார்கள். அன்று இரவு முப்பத்தி ஒன்பது உயிர்கள் பலியாயின. செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டு உயிர்கள் பலியாயின. ஆக மொத்தம் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இறைவனடி சேர்ந்தது. அன்றைய தமிழகம் மற்றும் இந்தியா முழுவதும் பெரும் துயரத்தை ஆழ்த்தியது. அதற்கு நாம் மிகவும் வருந்துகிறோம். அன்றே அர தமிழக அரசு மிக துரிதமாக செயல்பட்டு அனைவருக்கும் உதவிகள் வழங்கியது. மற்றும் இருபத்தி எட்டாம் தேதியே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நபர் ஆணையம் ஒன்றை அமைத்து இவ்வழக்கின் விசாரணையை விசாரிக்க வேண்டும் என்றும் உத்தரவு வழங்கியிருந்தார். மற்றும் தமிழக காவல்துறையும் இவ்வழக்கினை மிகவும் தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கையில் உச்ச நீதிமன்றம் ஏன் இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், மத்திய புலனாய்வு குழுக்கு ஏன் மாற்ற வேண்டும், முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கீழ் ஏன் இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும்? முதல் சந்தேகம், செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவே நாற்பத்தி ஓரு உடல்கள் எவ்வாறு உடல் கூராய்வு பரிசோதனை செய்யப்பட்டது? அந்த அளவுக்கு வசதிகள் கரூர் மருத்துவமனையில் உள்ளதா? எத்தனை பிரேத பரிசோதனை செய்யும் வசதி அங்கு உள்ளது என உச்ச நீதிமன்றம் வினா எழுப்பியுள்ளது. அதற்கு தமிழக அரசு இரண்டு இருந்ததாகவும் பல மாவட்டங்களிலிருந்தும் மருத்துவர்களை வரவழைத்ததாகவும் கூறியிருந்தார்கள். பிரேத பரிசோதனை அப்படி எவ்வாறு நடந்தது? இதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு பெரும் சந்தேகம் எழுந்திருக்க வாய்ப்புள்ளது. இரண்டாவது, தமிழக முதல்வர் ஒரு நபர் ஆணையம் அமைத்த பிறகு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி தமிழக அரசு அதிகாரிகள் அனைத்து ஊடகங்களுக்கும் மற்றும் சமூக ஊடகங்களுக்கும் ஒரு நேர்காணல் அளித்தனர். அதில் ஒரு நபர் ஆணையம் விசாரித்துக் கொண்டிருக்கும் ஒரு வழக்கின் விவரங்களை அவர்கள் தெள்ளத் தெளிவாகவே விவரித்தனர். இது நடந்தது, இவ்வாறு நடந்தது, இது போன்றுதான் நடந்தது என்று அவர்களே தீர்ப்பு எழுதிவிட்டனர். அப்படி இருக்கையில் எப்படி ஒரு நபர் ஆணையமோ அல்லது தமிழக அரசின் காவல்துறையோ அவர்களை மீறி உத்தரவு வழங்க முடியும் என்று ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. மூன்றாவது, சென்னையை சேர்ந்த தினேஷ் அவர்கள் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி தமிழக டிஜிபி அவர்களுக்கும் மற்றும் தமிழக அரசுக்கும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளுக்கு ஒழுங்குமுறை சட்டவரைவு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்து மனு அனுப்பியுள்ளார். அக்டோபர் மாதம் ஒன்று இரண்டு அரசு விடுமுறை நாட்கள். அந்நாட்களில் அரசு அதிகாரிகளுக்கோ தமிழக டிஜிபி அவர்களுக்கோ அவரின் மனு சென்று அடைந்திருக்க வாய்ப்பே இல்லை. தபால் மூலமாக அளிக்கப்பட்ட கோரிக்கையாகும். மூன்றாம் தேதி அன்றே உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனுவில் அரசியல் பொதுக்கூட்டங்களுக்கும் மற்றும் பேரணி பேரணிகளுக்கும் சில விதிமுறைகள் விதிமுறைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருந்தது. அதனை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் விசாரித்து சில தனிப்பட்ட கருத்துக்களை விவரித்திருந்தார் மற்றும் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் அவர் அமைத்திருந்தார், எஸ்ஐடி.
அந்த விசாரணையும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விடயங்களுமே உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு ஐயப்பாடு அல்லது சந்தேகம் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் என்பது எனது கருத்தாகும். ஒரு வழக்கில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அவர்களாலே இச்சம்பவம் நடைபெற்றிருக்க வேண்டும் என ஒருதலை பட்சமாக விசாரிக்கப்படுகிறது என்ற ஐயப்பாடும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. அதனாலே வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும், மாற்றப்பட்டிருக்கிறது. விசாரணையும் நடந்து கொண்டு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இவ்வழக்கை மிகவும் துரித கதியில் விசாரித்து இறந்த ஆன்மாக்களுக்கு உரிய நீதியை பெற்றுத்தரும் என்பது மக்கள் அனைவரின் நம்பிக்கை. இரண்டாவது, உச்ச நீதிமன்றம் வழங்கிய இந்த இடைக்கால தீர்ப்பில் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் கீழ் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்துக் கொள்ளலாம். அந்த அரசு அதிகாரிகள் தமிழர்களாக இருக்கக்கூடாது, ஆனால் தமிழ் தமிழ்நாட்டு கேடர்களாக இருக்க வேண்டும், தமிழ் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் மத்திய மாநில அரசின் ஒருவர் இடம்பெற்றிருக்க வேண்டும். இது என்னப்பா பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. உச்ச நீதிமன்றத்தின் முன்னால் இருந்த சில ஐயப்பாடுகளின் காரணமாகவே தமிழக அதிகாரிகள் இவ்விசாரணையில் இடம்பெற்றிருக்க கூடாது என்று அவர்கள் நினைத்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏனால் இதற்கு முன்பு நடந்த புலனாய்வுகள் அவ்வாறு அமைக்கப்பட்டிருந்ததும் அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அனைவரும் அவர்கள் அவர்கள் பணியை சிறப்பாக செய்ய வேண்டுமே தவிர்த்து சில அழுத்தங்களுக்கோ அல்லது சில மக்களால் விரோதிக்கப்படும் செயல்களுக்கோ நீங்கள் ஆட்கொண்டீர்கள் எனால் அனைத்திற்கும் மூலமாக விளங்கும் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்வு கிடைக்கும். இவ்வழக்கில் மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். அன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் விபத்துகளுக்கு பொதுமக்கள் நாமும் ஒரு காரணம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
காக்கை கூடம் தன் கூட்டத்துடன் மிகவும் சுவாரஸ்யமாக வாழ்கிற இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் ஒருவன் கூட்டத்தில் கீழே விழுந்து விட்டால் அவனை தூக்கி விடாமல் அவன் மீது ஏறி செல்வது போன்ற சம்பவங்களாலே இது போன்ற துயர சம்பவம் நடைபெறுகிறது. மனிதனை மனிதனாக நினையுங்கள், மனிதனை நேசியுங்கள். நான் உங்கள் பாலா, இது மக்களின் குரல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்ல கொடுங்க. நான் என்ன ரொம்ப திருத்திக்கிறேன்.